வணக்கம், welcome to Easy English channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாருங்கள், சென்டென்ஸ் எழுதியிருக்கேன். என்னால் வரைய முடிகிறது, அவளால் வரைய முடிந்தது, அவர்களால் வரைய முடியும். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள், என்னால் வரைய முடிகிறது அப்படிங்கிறது இப்போ ப்ரெசண்ட்டில் நம்மளால் ஒரு செயல் செய்ய முடிகிறது அப்படின்னு சொல்கிறதுக்கும், பாஸ்டில் ஒரு செயல் நம்மளால் செய்ய முடிந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கும், ஃப்யூச்சரில் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எப்படி நம்ம இன்றைக்கி சென்டென்ஸு ஃப்ரேம் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலே ஸ்ட்ரக்சர் எழுதியிருக்கேன் பாருங்கள். சப்ஜெக்ட்டு, அதுக்கப்புறம் பி வேர்ப்ஸு, அதுக்கப்புறமா ஏபிள் டு, அதுக்கப்புறம் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று. ஓகேவா? இதை வச்சு தான் நம்ம ப்ரெசண்ட்டுக்கு எப்படி பேசுறது, பாஸ்ட்டுக்கு எப்படி பேசுறது, ஃப்யூச்சருக்கு எப்படி பேசுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பாருங்கள், பி வேர்ப்ஸ் அப்படின்னா ப்ரெசண்ட்டுக்கு, ப்ரெசன்ட் டென்ஸுக்கு எதெல்லாம் வரும்? Am, is, are. Am, is, are ப்ரெசண்ட்டுக்கு வருவாங்க. ஆம் யார் யாருக்கெல்லாம் வருவாங்க? ஐ, ஐக்கு மட்டும்தான் ஆம் வருவாங்க. He, is யார் யாருக்கெல்லாம் வருவா? He, she, it, இவங்க மூணு பேரும் இஸ்ஸுக்கு வருவாங்க. ஆர் யார் யாருக்கெல்லாம் வருவாங்க அப்படின்னா you, we, தே, இவங்களுக்கெல்லாம் ஆர் வருவாங்க. ஓகே, அப்போ பி வேர்ப்ஸுங்கிறது ப்ரெசண்ட்டில் ஐக்கு ஆம் வருவாங்க, he, she, இட்டுக்கு is வருவாங்க, ஆருக்கு you, we, தே, இவங்க மூணு சப்ஜெக்ட்டுக்கும் ஆர் வருவாங்க. இது ப்ரெசண்ட்டுக்கு. முதல்ல ப்ரெசண்ட்டை பார்த்துரும், அதுக்கப்புறம் பாஸ்ட் டென்ஸுக்கு போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம உடம்பு முடியாமல் இருந்திருக்கலாம், டாக்டர் வந்து ரெஸ்ட்டில் இருக்க சொல்லியிருக்கலாம். அப்புறமா எழுந்துச்சி அவங்க சொன்னதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம். இப்போ உன்னால் சமைக்க முடியுதா? ஆ, என்னால் சமைக்க முடிகிறது சொல்கிறோம் இல்லைங்களா? என்னால் சமைக்க முடிகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இது ப்ரெசண்ட்டில் இப்போ என்னால் ஒரு வேலை செய்ய முடியுது அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். எப்படி சொல்ல போகிறோம்? இந்த வேர்டு ஆர்டர் படி பாருங்கள். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் யார்? ஐ. ஐக்கு அப்புறம் பி வேர்ப்ஸ். ஐ வந்தால் பி வேர்ப்ஸ் ப்ரெசண்ட்டில் யார் யார் வருவாங்க? ஆம், is, R. இந்த இடத்துல ஐ வந்திருக்கிறதுனால ஆம் தான் வரப்போகிறாங்க. ஐ ஆம். அதுக்கப்புறம் ஏபிள் டு கட்டாயமாக ஆட் பண்ணணும். ஐ ஆம் ஏபிள் டு. அதுக்கப்புறம் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று. இந்த இடத்துல நம்ம என்ன செய்ய போகிறோம்? சமைக்க போகிறோம். I am able to cook. என்னால் சமைக்க முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டோம். ஓகே, இப்போ புரியுதுங்களா? இந்த மேலே இருக்கிற ஸ்ட்ரக்சர் படி தான் நம்ம பேசணும். ப்ரெசண்ட்டில் இப்போ நம்மளால் ஒரு வேலை செய்ய முடியுது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி நம்ம பேசணும். ஓகே, இப்போ பாருங்கள், இதையே அவளால் சமைக்க முடிகிறது அப்படின்னு சொல்ல போகிறோம். அவள், அவள்னா இங்கிலீஷில் she. She வந்தால் is, B verbs is மாறும். She is able to cook. அவளால் சமைக்க முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டோம். ஓகே, இந்த மாதிரி ப்ரெசண்ட்டில் ஒரு செயல் நம்மளால் செய்ய முடியுது அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த ஏபிள் டுவை பயன்படுத்தி பேசிக்கலாம். எங்களால் ஆங்கிலம் பேச முடிகிறது அப்படின்னு சொல்லணும். இப்போ ப்ரெசண்ட்டில் எங்களால் இங்கிலீஷ் பேச முடிகிறது அப்படின்னு சொல்ல போகிறோம். எப்படி சொல்லலாம்? எங்களால், எங் அப்படின்னா வி, வி சப்ஜெக்டாக வரும்போது are, we are able to, be வேர்ப்ஸுக்கு அடுத்தது கட்டாயமாக ஏபிள் டு ஆட் பண்ணணும். We are able to பேச, ஸ்பீக். ஸ்பீக் என்ன பேச? இங்கிலீஷ். அவ்வளோதாங்க. எங்களால் இங்கிலீஷ் பேச முடிகிறது அப்படிங்கிறத நம்ம இப்படி தான் சொல்லணும். We are able to speak English. இதையே சப்ஜெக்டை மாத்திரம்னு வச்சிங்களேன். இப்போ ஹீ, அவனால் இங்கிலீஷில் பேச முடியும், முடிகிறது அப்படின்னா he is able to speak English. அவனால் இங்கிலீஷ் பேச முடிகிறது அப்படின்னு சொல்கிறோம். Okay, got it?
இப்போ ப்ரெசண்ட்டில் ஒரு செயல் நடக்க முடியுது அப்படின்னா பி வேர்ப்ஸை ஆம், is, R வச்சு பேசிக்கணும். இப்போ பாருங்கள், பாஸ்ட் டென்ஸ். பாஸ்ட் டென்ஸ்னால் கடந்த காலத்தில் எது பி வேர்ப்ஸ் அப்படின்னா வாஸ், வேர். வாஸ் யார் யாருக்கெல்லாம் வருவாங்க அப்படின்னா ஐ சப்ஜெக்டாக வரும்போது, ஹீ சப்ஜெக்டாக வரும்போது, ஷீ சப்ஜெக்டாக வரும்போது, இட்டு சப்ஜெக்டாக வரும்போது வாஸ் வருவாங்க. வேர் யார் யாருக்கெல்லாம் வருவாங்கன்னா you, they, we இவங்களுக்கெல்லாம் வேர் வருவாங்க. இதுதான் பாஸ்ட் டென்ஸுக்கு உள்ள பி வேர்ப்ஸ். வாஸ், வேர் ரெண்டே ரெண்டு தான் பாஸ்ட் டென்ஸுக்கு. ப்ரெசண்ட்டுக்கு மூணு வரும், ஆம், is, R. Okay, இப்போ பாஸ்ட் டென்ஸுக்கு பி வேர்ப்ஸை பயன்படுத்தி எப்படி நம்ம ஏபிள் டுவை பேசலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவனால் படிக்க முடிந்தது. பாஸ்ட், படிக்க முடிந்தது. ஓகே, அவனால் இப்போ அவனால் படிக்க முடியல. காரணம் என்னென்னா அவனுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை வாயில் ஏதாவது ஏதாவது பண்ணியிருக்கலாம், அவனால் வாய் திறக்க முடியாமல் இருக்கலாம். அப்போ அவனால் படிக்க முடிந்தது, அப்போ செஞ்சான் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ பாருங்கள், அவனால், he, he வந்தால் வாஸ் வரணும். He was, அதுக்கப்புறம் able to, he was able to study, அவனால் படிக்க முடிந்தது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதை சப்ஜெக்டை மாற்றி பாருங்கள். தே சொல்கிறோம் அப்படின்னா அவர்களால் படிக்க முடிந்தது. இப்போ தே சப்ஜெக்டாக வரும்போது வேர் வருவாங்க. They were able to study, அவங்களால படிக்க முடிந்தது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அப்போ பாஸ்ட் டென்ஸ்லேயும் இந்த பி வேர்ப்ஸை பயன்படுத்தி ஏபிள் டுவை வச்சு நம்ம பேசலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அவளால் விளையாட, அவளால் விளையாட முடிந்தது அப்படின்னு சொல்ல போகிறோம். பாஸ்டில் ஒரு செயல் நம்மளால் செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்ல போகிறோம். அவளுக்கு இங்கிலீஷில் she. She வந்தால் பாஸ்ட் டென்ஸுக்கு be verbs was. She was ஏபிள் டு விளையாட, play. She was able to play. அவளால் விளையாட முடிந்தது. She was able to play. Okay, இந்த மாதிரி ப்ரெசண்ட்டில் நம்மளால் ஒன்று செய்ய முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆம், is, R பயன்படுத்தி பேசிக்கோங்க. பாஸ்டில் ஒரு செயல் நம்மளால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாஸ், வேர் பயன்படுத்தி ஏபிள் டு வச்சு பேசிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சர் டென்ஸ் பார்க்கலாம். ஃப்யூச்சர் டென்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே will be தான் வரும். எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே will be தான் பி வேர்ப்ஸு. ஓகே, என்னால் தூங்க முடியும் அப்படின்னு சொல்ல போகிறோம். என்னால் தூங்க முடியும். இல்லை சப்ஜெக்ட் யார்? We, sorry, I. I will be, be verbs ஃபியூச்சரில் I will be able to. இப்போ நம்ம ஒரு புது இடத்துக்கு போயிருப்போம், அங்கே போய் நீ தூங்குவியா அப்படின்னு கேட்டால் என்னால் தூங்க முடியும். I will be able to sleep. என்னால் தூங்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஃப்யூச்சர் டென்ஸை பொறுத்த வரைக்கும் பி வேர்ப்ஸு will be தான் வரும். இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், எங்களால் பார்க்க முடியும். எங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல போகிறோம். இப்போ எங்களால் அப்படின்னா இங்கிலீஷில் we. Any subject வந்தாலும் ஃப்யூச்சர் டென்ஸை பொறுத்த வரைக்கும் will be தான் be verbs. We will be able to see. எங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதுலேருந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஏபிள் டுவை ப்ரெசன்ட் டென்ஸ்லேயும் பயன்படுத்திக்கலாம், பாஸ்ட் டென்ஸ்லேயும் பயன்படுத்திக்கலாம், ஃப்யூச்சர் டென்ஸ்லேயும் பயன்படுத்திக்கலாம். அந்தந்த டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பி வேர்ப்ஸை மாற்றி போட்டுக்க வேண்டியதுதான். ஓகேவா? இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ், என்னால் பார்க்க முடியும். என்னால் உங்களுடைய வீடியோவை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுங்கள். என்னால் உங்களுடைய வீடியோவை பார்க்க முடிந்தது அப்படின்னு சொல்லுங்கள். தேர்ட் சென்டென்ஸு, என்னால் உங்களுடைய வீடியோவை பார்க்க முடிகிறது அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, வேர்பு என்னவோ ஒன்று தான், ஆனால் சென்டென்ஸு வேறு வேறு. இதுக்கு எப்படி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.